Welcome to the Human Expert Tamil. Daily ரெண்டு மணிக்கு வந்து இந்த ரிலேஷன்ஷிப் psychology அப்படிங்கிற இந்த ஷோவில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. நான் உங்கள் ராஜ்குமார் பாண்டியன், psychology counsellor. ஓகேவா? இன்றைக்கு வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். ஆமாம், நம்ம என்ன இந்த மாதிரி டூலை எப்படி சரி பண்ணுறதை நான் பார்க்க போகிறோம். ஆமாம், வந்து ரிலேஷன்ஷிப் ஓரியன்டாக தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கு என்ன தெரியுமா பார்க்க போகிறோம்? This is what came back partner. Already நீங்கள் தமிழ்ல பார்த்துருப்பீங்க. ஒரு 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 பார்ட்னர் இருக்காங்க. அவங்க நம்மளை நம்ம விட்டு வந்து ஒரு டெம்பரவரியாகவோ எப்படியோ பிரிஞ்சு போயிட்டாங்க. இனிமேல் அவங்க கூட வரவே மாட்டேன், என்னோடய லைஃப்பை நான் பார்த்துக்கிறேன், என்னோடய லைஃப்பை எனக்கு பார்க்க தெரியும், நான் எதாக இருந்தாலும் நான் சமாளிச்சுக்கிறேன் அப்படி இப்படிங்கிற மாதிரியான ஒரு ஒரு வைப்பில் போயிட்டாங்கன்னு வச்சுக்கலாம். போயிட்டு ஒரு த்ரீ மந்த் ஆகுது, டூ டு த்ரீ மந்த் ஆகுது. திருப்பி அவங்க நம்மளை காண்டாக்ட் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. நான் உன்னுடைய லைஃப்பில் திருப்பி வர ஆரம்பிக்கிறேன், நான் பல விஷயத்தை நான் வந்து புரிஞ்சுக்கிட்டேன் இப்போ அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை ஈவன் உங்களுக்கு டிவோர்ஸ் ஆனதுக்கப்புறம் கூட அவர்கள் உங்களிடம் வர்றாங்க, இதே மாதிரியான காரணங்கள் சொல்கிறாங்க. அப்போ அவர்களை ஏற்றுக்கலாமா ஏற்றுக்கூடாதா? psychology ஓரியன்டாக அந்த விஷயத்தை நீங்கள் பார்க்க போகிறோம். ஒரு வேளை அவர் நம்ம ஏற்றுக்கிறோம்னு சொன்னால் முதல்ல அவர் என்னென்ன செய்கிறாருங்கிற விஷயத்தை எப்படி அனலைஸ் பண்ணுறது, என்ன விஷயங்களை அனலைஸ் பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்தை இன்றைக்கு ரொம்ப தெள்ள தெளிவாக பார்க்க போகிறோம். ஓகேவா? Let's go there. First விஷயம், we need to go for the open communication. First அவங்களுக்கான ஸ்பேஸை கொடுக்கணும். அவங்க முதல்ல என்ன சொல்ல வராங்க, நம்மளுடைய எண்ணங்கள், நம்மளுடைய உணர்வுகள், அது வரைக்கும் நாம் வந்து எவ்வளவு அன்பை தேக்கி வச்சுருந்தோம், அதை புரிஞ்சிக்கல, அது நம்முடைய ஏமாற்றம், அந்த ஏமாற்றம் மூலமாக வந்த வெறுப்பு, இது எல்லாம் ஒரு நிமிஷம் தள்ளி வச்சுட்டு அவருக்கான ஸ்பேஸை நம்ம கொடுக்கணும். சரி வாங்க பேசுவோம், என்ன நீங்கள் பேச விருப்பப்படுறீங்க, நீங்கள் என்ன சொல்ல விருப்பப்படுறீங்க, வாங்க நீங்கள் பேசுங்க, மொத்த ஃபோன்லேயே நீங்கள் பேசுங்க, என்னென்ன விஷயங்கள் எல்லாத்தையும் சொல்கிறத முதல்ல அந்த ஒரு ஓப்பன் கம்யூனிகேஷனுங்கிற விஷயத்த அப்படியே ஒரு ஒரு பெரிய ஒரு அன்கண்டிஷ்னலாக வந்து நீங்கள் வந்து ஒரு லிசனிங்கை வந்து நீங்கள் வந்து வைத்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அடுத்து ஓப்பன் கம்யூனிகேஷனில் இன்னொரு ரொம்ப முக்கியமானதுங்கிறது, you need to ask what are all the things. நீங்கள் உங்களுடைய மனசுக்குள்ளே அவங்க சொல்கிறது எல்லாத்தையும் கேட்டதுக்கப்புறம் உங்களுடைய மனசுக்குள்ளே என்னென்ன கேள்விகள் இருக்கோ ரொம்ப அப்பட்டமாக அந்த விஷயத்தை நீங்கள் கேளுங்க. என்ன மாதிரியான கேள்வி அது ரொம்ப அது அது நீங்கள் பொறுத்த வரைக்கும் அதை கேட்குறதுக்கு ரொம்ப கூச்சமாக இருந்தாலும் கூட உங்களுக்கு கேட்க தோணுதுன்னு சொன்னால் அந்த விஷயத்தை கேளுங்கள். கேட்டு அவங்களுடைய பதில் என்ன வருது அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் லிசன் பண்ணிக்கோங்க. ஓகே, அந்த பதில் என்பது உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருக்கா இல்லையாங்கிற விஷயத்தையும் நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்கள். சாட்டிஸ்ஃபைடாக இல்லை அப்படின்னா அதுக்கு கிளை கேள்விகள்லாம் இருக்குல்ல, அதுக்கு என்னென்ன கேள்விகள்லாம் உங்களுக்கு தோணுதோ அந்த விஷயத்தையும் கேளுங்க. ஒட்டுமொத்தமாக உங்களுடைய மனசில் இருந்தக்கூடிய எல்லா விதமான விஷயத்தையும் அவர்கள்ட்ட வந்து அந்த கே அந்த கேள்விகள் மூலமாக, சம்மந்தப்பட்ட கேள்விகள் மூலமாக நீங்கள் கேட்டு விடுங்கள். That's the most important thing. Okay, second thing, opinion on the past. பாஸ்டில் என்னை விட்டுட்டு போனேன் இல்லையா, அந்த ஒரு சண்டை அப்படிங்கிறது நடந்திருக்கு இல்லையா, அந்த சண்டையில் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பேசுனீங்க இல்லையா, ஸோ இப்போ அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இப்போ அதே மாதிரியான விஷயங்களை நீங்கள் எந்த அளவுக்கு புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, அதை பற்றி இப்போ உங்களுடைய ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிற விஷயத்த நீங்கள் கேட்கணும்.
பாஸ்டில் வந்து இந்த ஒரு காரணத்துக்காக என்னை நீங்கள் விட்டுட்டு போகிறீங்கன்னா இப்போயும் அதே காரணம் அதே காரணம் அதே காரணத்தோட அடிப்படையில் தான் நான் இருக்கேன். இப்போ அந்த காரணம் ஒன்றும் பெருசாக மாறலையே, இப்போ நீங்கள் திருப்பி எதுக்கு வர்றீங்க? அப்போ இந்த காரணத்தை இப்போ நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பாருங்கள். அந்த ஒரு விஷயங்கிறது ஏதோ ட்ராமட்டிக்கலாக இல்லாமல், அவர்கள் சொல்லக்கூடிய ஒப்பீனியன் அப்படிங்கிறது ட்ராமட்டிக்கலாக இல்லாமல் ரொம்ப சகஜமாக உண்மையிலேயே அவங்க வந்து அந்த விஷயத்தை ரியலைஸ் பண்ணது போல் அவங்களுக்கு தோணுச்சு அப்படின்னு சொன்னால் then you can believe in certain way. ஓகேவா? ஸோ நீங்கள் அதை கொஞ்சம் மனசில் வச்சுக்கலாம். ஓகே ஓகே நம்ம வந்து கொஞ்சம் ஒரு ரைட் டிசிஷன், அதாவது அவருக்கு ஆப்ஷன் கொடுக்குற மாதிரி, அவருக்கு வழி கொடுக்குற மாதிரியான ஒரு ஒரு டிசிஷனாக நம்ம எடுக்கலாமா அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, அதை ஒரு மனசில் வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த விஷயங்கள் இருக்குல்ல, பாஸ்ட் ரெட் ஃபிளாக்ஸ். எஸ், பழைய காலத்தில் நடந்த என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது இல்லையா, கல்யாணம் ஆனதுலேருந்து அதற்கப்புறம் நீங்கள் பிரிஞ்ச வரைக்கும் என்னென்ன ரெட் ஃபிளாக்ஸ் இருக்குது, என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள் என்பது உங்களுக்கும் அவருக்குமான வந்தது அப்படிங்கிற எல்லா விதமான விஷயத்தையும் எடுத்துக்கொள்ளுங்கள். அதே மாதிரி இந்த ரிலேஷன்ஷிப் பற்றி அவர்கள் நம்பிய ஆட்கள் இருக்காங்களே, அவங்க சொன்ன விஷயங்கள் என்னென்ன, அதெல்லாம் அவர்கள் என்னென்ன விஷயத்தை அவங்க நம்பினாங்க, இந்த மாதிரியான பலவிதமான விஷயங்களையும் அவரிடம் நீங்கள் கேளுங்கள். இந்த மாதிரியான விஷயத்தை பற்றி நீங்கள் டிஸ்கஸ் பண்ணுங்கள். That's most important thing. Okay, yes. அந்த பர்சனல் கிரௌத் அண்ட் டிபெண்டன்சி, இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஒரு பர்சனல் க்ரௌத்து எந்த அளவுக்கு அவருக்கு இருக்கிறது அண்டு நம்மளை வந்து அவர் டிபெண்ட் பண்ணுறதுக்காகத்தான் நம்மகிட்ட வந்து அவர் நிற்கிறாரா அப்படிங்கிறத நீங்கள் ரொம்ப யோசிக்கணும். அவரை விட்டு பிரிஞ்சு போனதுலேருந்து பல விதமான விஷயங்களை அவர் ட்ரை பண்ணியிருக்கிறாரு. எதுலேயுமே அவருக்கு ஒரு முன்னேற்றம் என்பது இல்லை, எல்லாத்துலேயும் அவருக்கு தோல்வி. இப்போ அவருக்கு வந்து வேறு வழியே இல்லாமல் நம்மக்கிட்ட வந்திருக்கிறாரு அப்படின்னா அவர் நம்மளை டிபெண்ட் பண்ணுறதுக்காக தான் வந்திருக்காரு. சரி, டிபெண்ட் பண்ண பண்ண வந்திருக்கிறாருல, ரொம்ப பலவீனமாக இருக்கார்ல, சரி அவருக்கு நாம் வந்து என்ன செய்யணுமோ அதை நம்ம செஞ்சோன்னா அவர் நம்ம கூட அன்பாக இருப்பார்ல அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. அவருடைய நோக்கம் அப்படிங்கிறது இந்த டிபெண்ட் டிபெண்ட்டாக இருக்கணும் அப்படிங்கிறது. அதோடு மட்டும் இல்லாமல் அந்த நோக்கங்கிறது நிறைவேறும் பொழுது அவருடைய ஒரிஜினல் கேரக்டர் என்னன்னு நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருக்கீங்கல்ல, அந்த ஒரிஜினல் கேரக்டர் என்பது விடுபடுவதற்கு வெளிவருவதற்கு நிறைய வாய்ப்புங்கிறது இருக்குது. It's very important thing. அவர் உங்களை டிபெண்ட் பண்ண தான் வந்திருக்கிறார் அப்படின்னா நீங்கள் வேணான்னு மறுத்துறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா டிபெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த மாதிரி ஒரிஜினல் கேரக்டரை வெளில வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஒரிஜினல் கேரக்டரில் எந்த விதமான மாற்றமும் இல்லாமல் இருக்கிறது என்ற அர்த்தம். ஒருவேளை உண்மையிலேயே அவருக்கு பர்சனல் க்ரௌத்துங்கிறது நல்லா தான் இருக்குது, இப்போ அவர் ஓரளவுக்கு நல்லா வளர்ந்துருக்கிறாரு, ஸோ அவர் நம்மளை டிபெண்ட் பண்ணுறதுக்கான எந்த விதமான தேவையும் இல்லை அப்படின்னா then we can consider in some point. ஓகேவா? அடுத்த ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ட்ரஸ்ட், இன்ட்யூஷன், இந்த நம்பிக்கையை பற்றி, அந்த ட்ரஸ்ட்டை பற்றி உங்களுடைய மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய உள்ளுணர்வு என்ன? இப்போ இந்த கேள்வி எல்லாத்தையும் கேட்டுட்டீங்க, இப்போ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் நீங்கள் அனலைஸ் பண்ணதுக்கப்புறம் இப்போ அவர்களை அவர் அவர்களை நம்பலான்னு உங்களுக்கு தோணுதா? உங்களோட இன்ட்யூஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுடைய உள்ளுணர்வுங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா உங்களுடைய மனசுக்கு தெரியும் பாஸ்டில் என்னென்னலாம் நடந்திருக்குது, என்னென்ன மாதிரியான விஷயங்கள் நடந்திருக்கு, இப்போ என்னென்ன பதிலாம் சொல்லியிருக்காரு, எல்லாமே நீங்கள் தெளிவாக கேட்டுக்கிட்டாச்சும் உங்களுடைய மனசுக்கு தெரியும். அப்போ மனசு என்ன சொல்லுதுங்கிறத ரொம்ப கூர்ந்து கவனிங்க.
ஒருவேளை மனசு வந்து எந்த விதமான விஷயத்தையும் சொல்லலை அப்படின்னு சொன்னால் உங்களுடைய மனசுக்கு இந்த விஷயத்து மேலே பெரிய அதோட இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு அர்த்தம். ஈவன் அதை பற்றி அதை அனலைஸ் பண்ணுறதுக்கே உங்களுடைய மனசு தயாராக இல்லை. அந்த அளவிற்கு ஒரு ஒமிட்டிங் மென்டாலிட்டிங்கிறது, இதை தூக்கி போடலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒமிட்டிங் மென்டாலிட்டிங்கிறது உங்களுக்குள்ளே இருக்குன்னு அர்த்தம். அந்த அளவிற்கு உங்களுடைய மனசு என்பது இந்த விஷயத்தில் இறுகி போயிருக்குது என்று அர்த்தம். அப்படிங்கிற பட்சத்தில் என்ன அவங்க வந்து நல்லதாக இருந்தாலும் எதை இது பண்ணாலும் கூட இந்த விஷயத்தை ஏற்றுக்கொள்வதற்கு, அவர்களை ஏற்றுக்கொள்வதற்கு நம்முடைய மனசு தயாராக இல்லாத போது கண்டிப்பாக அவரை நம்மளால் ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்படி ஏற்றுக்கிட்டீங்கனாலும் அது மூலமாக திருப்பி திருப்பி நமக்கு பலவிதமான பிரச்சனைகள் என்பது வருவதுங்கிறது நிறைய வாய்ப்பு இருக்குது. That's a most important thing. மனதார ஏற்றுக்கொள்வதுங்கிறது it's very important thing. அப்போ தான் நம்மளுடைய ஃபியூச்சருங்கிறது காம்ப்ளிகேட் ஆகாமல் இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கணும். Okay, then what is that? The honesty in the action. அவர்களுடைய என்ன பேசுகிறாங்க இதெல்லாம் வந்து நம்ம கேட்டுக்கிட்டோம், அதெல்லாம் அப்புறம். The first விஷயம், what is their behaviour and what is their action. அந்த ஆக்ஷனில் அவங்களுடைய பிஹேவியரில் அவங்களுடைய நடவடிக்கைகளில் ஹானஸ்டி இருக்கா இல்லையா, கண்ணியம் என்பது இருக்கிறதா இல்லையா. அவர்களை பற்றி நீங்கள் ரெண்டு மூணு தடவை விசாரித்து பார்த்துருப்பீங்க. ஈவன் நீங்கள் இனிமேல் கூட ஃபர்தராக நீங்கள் வந்து அவர்களை பற்றி உங்களுக்கு தெரிந்த ஆட்களோடு நீங்கள் விசாரிக்கலாம். அவங்களுடைய பிஹேவியர்லாம் எப்படி இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக அந்த பிஹேவியரில் எந்த அளவிற்கு கண்ணியம் என்பது இருக்கிறது, இது வரைக்கும் என்னென்ன விஷயங்களை அவர் சொல்லி அந்த விஷயத்தை செய்திருக்கிறார், இந்த ஒரே ஒரு தான் தப்பு பண்ணியிருக்காரா, இல்லை இதுக்கு முன்னாடியே பல விதமான ப்ராமிஸ் பண்ணி பண்ணி அதை வந்து ஏமாற்றிருக்கிறார் நம்மளை. இப்போ அந்த கண்ணியத்தன்மைங்கிறது கண்ணியம் தன்மையை வந்து கண்ணியத்தன்மை அவர்கிட்ட இருக்கிற அளவுக்கு நம்மளால் ஃபீல் பண்ண முடியுதா இல்லையா? This is what we need to understand. Okay, and address the why needed. Yes, we need to address. நம்ம நம்ம நமக்குள்ளே பார்க்க வேண்டிய ஒரு விஷயங்கிறது, அவர் இப்பொழுது அவர் வந்து என்ன ஒரு விஷயத்துக்காக வேணாலும் நமக்கு நம்ம ரிலேஷன்ஷிப்பில் வந்திருக்கலாம், that's a different thing. But இப்போது நமக்கு அவர் தேவைப்படுறாரா இல்லையா, நமக்கு அந்த மாதிரியான எமோஷனுங்கிறது இருக்கா இல்லையா? அப்படி ஒருவேளை நமக்கான எமோஷன் அவர் நமக்கு தேவைப்படுறது போல் இருக்குது அப்படின்னா எதுக்காக? நாம் அவரை டிபெண்ட் பண்ணி வாழணுங்கிறதுக்காக அந்த ஒரு எமோஷன் இருக்குன்னு சொன்னால் அப்படிங்கும்பொழுது கண்டிப்பாக நம்ம என்ன பண்ண ஆரம்பிச்சிருவோம், அவருடைய தப்பை எல்லாத்தையும் நம்ம நியாயப்படுத்த ஆரம்பிச்சிருவோம். வருங்காலத்தில் மீண்டும் வந்து ஒரு நல்ல வாழ்க்கைக்கு நம்மளால் போக முடியாது. டிபெண்டன்சி நேச்சர் நமக்கு இருக்குதுன்னு சொன்னால் நாம் அதை திருத்திக்க தான் வழியை பார்க்கணுமே தவிர டிபெண்டன்சிக்காக அவர்கிட்ட நம்ம போகக்கூடாது. Very important thing. மேலும் நீங்கள் யோசிக்கக்கூடிய காரணங்கள் எல்லாமே why they are needed, அவர்கள் ஏன் உங்களுக்கு தேவைப்படுறாருங்கிற காரணங்கள் எல்லாம், அது அந்த அந்த பதில் சொல்கிற மாதிரியான காரணங்களாக இருக்குல்ல, அந்த மாதிரி நீங்கள் நினைக்கக்கூடிய அந்த காரணங்கள் எல்லாமே, அந்த ரீசனிங் பண்ணக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஓரளவுக்கு அதெல்லாம் ஓரளவுக்கு லாஜிக்கலாக இருக்காங்கிறத நீங்கள் யோசிச்சு பாருங்கள். ஏன்னா இந்த விஷயத்துக்காக எனக்கு தேவைப்படுறாரு, இந்த விஷயத்துக்காக அவர் தேவைப்படுறாரு, இந்த விஷயத்துக்காக அவர் தேவைப்படுறாரு, இதெல்லாமே ஓரளவுக்கு லாஜிக்கலாக இருக்கா? இதெல்லாமே உங்களுடைய மனசு ஏற்றுக்கிற மாதிரியான விஷயங்களா இருக்கா? பரவாயில்ல, ஓகே நம்ம ஏற்றுக்கலாம், ஏன்னா இதெல்லாம் தேவைப்படுறல அதனால் ஏற்றுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் இருக்கா? இல்லை அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அவரை நம்ம வந்து ஒமிட் பண்ண வேண்டியது it's very important thing. Okay, And இப்போ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஓரளவுக்கு எனக்கு ஓரளவுக்கு மேலோட்டமாக எனக்கு தெரியுது. பட் இருந்தாலும் இதை பற்றி நான் டீப்பாக நான் தெரிஞ்சுக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவருடைய கேரக்டர்லாம் இந்த மாதிரியான விஷயங்களா இருக்குது, இந்தந்த மாதிரியான பிஹேவியர் பண்ணுறாரு, இது என்னால் அனலைஸ் பண்ண முடியல, என்னை நான் வந்து எனக்கு என்ன தேவைங்கிறத என்னால் அனலைஸ் பண்ண முடியல. As we need to address why we needed அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? ஸோ அந்த விஷயத்தை சரியாக என்னால் அனலைஸ் பண்ண முடியல. எனக்கு கண்டிப்பாக ஒரு ப்ரொஃபஷனல் ஹெல்ப் தேவைப்படுது. கண்டிப்பாக எனக்கு வந்து ஒரு சைக்கலாஜிக்கல் கவுன்சிலிங் அப்படிங்கிறது தேவைப்படுனா you can come for this online counselling just by the phone call மூலமாகவோ அல்லது வந்து ஆன்லைனில் வீடியோ சாட் மூலமாகவோ எந்த விஷயங்கள் மூலமாகவோ you can get a counselling. It's very easy. That's a most most important thing. So நம்மகிட்ட டீம் இருக்குது. So you can come for the counselling. Even I can I can give the counselling also. That is a matter. Okay. So thank you so much. Your Rajkumar Pandian from the Human Expert Tamil YouTube channel. That is what. Bye.